கடைசி மருமகள் ஒருவரின் வாழ்க்கை சக்கரம் அவருக்கு எழுபத்தி ஏழு வயது மனைவியை இழந்து பத்து வருடங்கள் ஆகிறது அன்பின் நீரூச்ச மறந்த எத்தனையோ முதியவர்களில் அவரும் ஒருவர் இருக்கின்ற நான்கு மகன்களில் ஒவ்வொரு மாதமும் ஒரு மகனிடம் இப்போது இருப்பது மூன்றாவது மகனிடம் இன்னும் நான்கு நாட்கள் இருக்கிறது கடைசி மகனிடம் செல்ல இப்போதிருந்தே வயதான விரல்களை கொண்டு எண்ணிக்கொண்டு இருக்கிறேன் கடைசி மருமகளிடம் செல்லும் நாட்களுக்காக போன தீபாவளிக்கு இரண்டாவது மருமகள் வாங்கி தந்த வெள்ளை வேட்டி பழுப்பு நிறமாகி பல நாட்கள் ஆகிவிட்டது முதல் மகன் வாங்கி தந்த கண்ணாடி உடைந்து மூன்று வாரங்கள் ஆகிவிட்டது இப்போது இருக்கும் கோபக்கார மகனிடம் கேட்டால் என்ன சொல்வோனோ என்று பயந்து கண்ணாடியை உழைத்து வைத்துவிட்டு வெறும் கண்களோடு தடுமாறி கொண்டு இருக்கிறேன் கடைசி மருமகளிடம் சொல்லித்தான் மாற்றிக்கொள்ள வேண்டும் இன்னும் நான்கு நாட்கள் தான் என்பதால் எல்லோரும் வேலைக்கு போன பின்பு என்னுடைய வேட்டிச்சு சிப்பாக்களை துவைத்து வைத்துக்கொள்ள கொள்ள வேண்டும் துணி துவைக்கும் மிஷின் இருந்தாலும் என்னுடைய துணிகளை தனியாகத்தான் போட வேண்டும் என்று சொல்லி அவர்களின் ஆடையோடு கூட ஒட்ட விடாமல் ஏனோ அந்நியமாக வைத்திருக்கிறார் கஷ்டமாக இருந்தாலும் மகனும் கூட எதுவும் சொல்வதில்லை மருமகளும் சொல்ல விடுவதில்லை இன்னும் நான்கு நாட்கள் தானே என்று ஹாஸ்டலில் இருந்து ஆசையோடு வீட்டுக்கு ஓடும் குழந்தையை போல் கடைசி மருமகளை வீட்டுக்கு போக என்னுடைய உடைகளை நானே ஆர்வமாக துவைத்து கொண்டிருக்கிறேன் கடைசி மகன் மற்றவர்கள் போல் கார் சொந்த வீடு என்று வசதியாக இல்லை வாடகை வீடு தான் இரண்டு பேருக்கும் இரண்டு மோட்டார் பைக்குகள் இருக்கிறது ஊருக்கு போகும்போதெல்லாம் மரங்கள் தான் ஸ்கூட்டர் எடுத்துக்கொண்டு பஸ் ஸ்டாண்டு வருவாள் அந்த ஸ்கூட்டர் உட்காந்து கொண்டு போவதில் அப்படி என்ன ஆனந்தமாக எனக்கு தெரியாது என்னென்ன நடந்தது என்று அவளை கேட்டுக்கொண்டே போக நான் பிக்க பின்ன உட்காந்து வேடிக்கை பார்த்தபடி யாரை பிடிச்சு எந்த குறையும் சொல்லாமல் நல்லதை மட்டுமே சொல்லிக் கொண்டு போவேன் அவள் கட்டிக்கார் என்பதால் வழியில் எனக்கு பிடித்த ரோஷனுக்கு வாங்கி கொடுத்து வேடிக்கை பார்க்க போது கண்டுபிடித்து விடுவாள் வீட்டுக்கு போனோம் என்னோட கட்டை போய் ஆராய்ச்சி செய்து மறந்து மற்றது சரியாக வாங்கி கொடுத்துருக்கிறவர்கள் அஞ்சு தேடி பார்த்து திட்டுவாள் அதில் அவளுக்கு பிடித்த பாத சசோட்டை நான் வாங்கி வந்திருப்பதை பார்த்து சிரித்து விடுவாள் இவளை ஏன் எனக்கு மகளாக பயிற்சி தரவில்லை என்று மீனாட்சியிடம் சண்டை போடக்கூட அவள் அருகில்லாமல் எனக்கு முன்னால் போய் சேர்ந்து விட்டதில் நிறைய வருத்தம் எனக்கு நான்கு நாட்கள் கழித்து பஸ்ஸில் போய் இறங்கினேன் எப்போதும் போல் எனக்கு முன் வந்து காத்திருந்தாள் ஓடி வந்து பையை வாங்கி கொண்டாள் ஸ்கூட்டர் உட்கார வைத்து கொண்டாள் உங்களை சேவி பண்ண கூட கூட்டிகிட்டு போக நேரம் மாமா அவங்களுக்கு அவ்வளோ பெரிய ஆளுங்களாக ஆகிட்டாங்களே என்னும் போதே அதெல்லாம் இல்லாமல் ரெண்டு பேரும் எஞ்சி ஆரம்பிக்கும் போதே இப்படியே பேசி அவங்களுக்கு ஆப்பாத்திட்டு இருக்காதுங்கப்பா பெஸாம் வாங்க எஞ்சி ரோசு கடைக்கு சவர கடைக்கு தான் அழைத்து செஞ்சால் கண்ணாடி என்ன ஆச்சு எஞ்சி முறைத்தா பெயிலான மார்க் சீட்டை காட்டும் குழந்தையை போல் தயங்கி தயங்கி ஒரு பக்கம் முடிந்த கண்ணாடியை காட்டினேன் கோபத்தை வெளிக்காட்டாமல் கண்ணாடி மாச்சி அழைத்து செஞ்சால் தான் உங்களை அனுப்ப மாட்டேன்னு சண்டை சண்டே போடுறது புரியுதாப்பா எஞ்சி முறைத்தாள் என்னிடம் பதில் இல்லை ஊர் உலகத்தில் யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாதுன்னு பெருமைக்கு கூட்டிகிட்டு போகிறது அப்புறம் உங்களை கஷ்டப்படுத்தி அனுப்புறது இதையே வேலையாக போச்சு எல்லாருக்கும் எஞ்சி மூணு முணுத்து கொண்டே கண்ணாடியே மாற்றி கொடுத்தாள் துணியெல்லாம் சுத்தமாக துவைச்சிருக்கேன் நீங்கள் தானே துவைச்சிங்க போய் சொல்லாமல் சொல்லுங்கள் எங்கள் டீச்சரை போல் முறைக்க என்ன செய்வது என்று தெரியாமல் பாதி பொருட்களோடு சந்தோஷமாய் சிரித்தேன் அவளும் சிரித்து விட்டாள் எனக்கு தேவையான எல்லா வச்சும் வாங்கி பையன் நிரப்பிக்கொண்டு வீட்டு கழுத்தி செஞ்சால் ஸ்கூட்டரில் உட்காந்து செல்லும் போது லேசாக மயக்கமாக இருக்குது சாஞ்சிக்கிட்டுமா ஆமாம் என்று கேட்டேன் கொஞ்சம் தூரம் தான் பா போயிடலாம் பத்திரமா சாய்ந்து கொள்ளுங்கள் என்று சொல்ல மெதுவாக சாய்ந்து கொண்டேன் உண்மையில் எனக்கு மயக்கம் எல்லாம் இல்லை நான் பெறாத மகளின் மீது சாய்ந்து கொள்ள ஆசையாக இருந்தது அதனால் தான் போய் சொல்லி சாய்ந்து கொண்டேன் இன்னும் ஒரு மாதத்திற்கு அவளின் செல்ல திட்டுக்களுக்கு நடுவில் காணாமல் போகும் என் முதுமையின் ஊமை காயங்கள் ஏதோ ஒரு ரூபத்தில் தெய்வம் என் கண்ணில் ஆனந்த கண்ணீர் வர ஒரே காரணம் கடைசி மருமகள்தான் இல்லை இல்லை எனக்கு பிறக்காத மகள்தான் காரணம்